எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வெளியில் போகும்போது எப்பயுமே காசு எடுத்துகிட்டு போவேன், அல்லது பையில் வந்து பிஸ்கட் ஏதாவது எடுத்துகிட்டு போவேன். பன்னு பிஸ்கட் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போவேன். கண்டிப்பாக காசு எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா போகிற வழியில் சில ஜீவன்கள் நம்மளை பார்த்துட்டே இருக்கும். அதாவது யாராவது போடுவாங்களா, போகிறவங்க வரவங்க ஏதாவது போடுவாங்களான்னு பார்த்துட்ருக்கோம். அதுக்காக தான் காசு எடுத்துகிட்டு போனால் டக்குன்னு அங்கே இருக்கிற கடையில் வாங்கி நம்ம கண்ணில் படுற ஜீவன்களுக்கு போட்டுட்டு வந்துடலாம். அந்த மாதிரி போடும்போது அவர்கள் நம்ம வந்து பார்க்குற பார்வை இருக்கே, நீ எங்கேருந்துமா வந்த, இன்றைக்கி ஏதோ உங்களால் எனக்கு வந்து உணவு கிடைச்சது, ரொம்ப நன்றின்னு சொல்கிற மாதிரி அந்த பார்வை இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப நீ எப்போ வருவ, வருவியா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அதை பார்க்கும்போது நமக்கு வந்து மனசு ரொம்ப ரணமாக இருக்கும். இந்த பாவப்பட்ட ஜென்மங்கள் வந்து வாயிருந்தால் வீட்டுக்கிட்ட போய் கடைக்கிட்ட போய் ஐயா பசிக்குது அம்மா பசிக்குதுன்னு கேட்பாங்க, கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. யார்கிட்ட போய் கேட்பாங்க? நாமளாக பார்த்து கொடுத்தா ஒழிய அவங்களுக்கு எந்த வழியும் கிடையாது. அதனால் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கள். இது வந்து நான் என் மனசில் இருக்கிறத அப்படியே வார்த்தையாக கொட்டியிருக்கேன், கவிதை இல்லை. அவங்களுடைய ஃபீலிங்கை வந்து நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேங்க. Thank you.